மது போதை எந்த அளவுக்கு மனிதனோட அறிவை மழுங்கடிக்க செய்யுதுங்கிறதுக்கு ஓஷோ சொன்ன ஒரு குட்டி காமெடி கலந்த ஒரு அடல்ட் ஜோக்கை தான் சொல்ல போறேன். ஓஷோ கதையில விரசத்தோட விஷயமும் இருக்கும். ஒரு குடிகாரனுக்கு கொடுக்கப்பட்ட போட்டி என்னன்னா, ஒரு இடத்துல 3 அறைகள் இருக்கும். முதல் அறையில விலை உயர்ந்த மதுபானங்கள் இருக்கும். அதை ஃபுல்லா ஆசை தீர ஃபுல்லா குடிக்கணும். அடுத்து ரெண்டாவது அறையில ஒரு மனித குரங்கோட காலில் ஒரு முள்ளு குத்தி அது வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கு. அது காலில் உள்ள முள்ளை எடுக்கணும். அதை முடிச்சதுக்கு அப்புறம் மூணாவது அறையில ஒரு அழகிய இளம் பெண் இருக்கு. அந்த இளம் பெண்ணை ஆசை தீர அனுபவிச்சு அவளை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இதுதாங்க போட்டி. இப்ப நம்ம போட்டியாளர் முத அறைக்கு போறாரு, எல்லா மதுபானங்களையும் குடிக்கிறாரு, அளவுக்கு மீறி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு தள்ளாடிட்டு அப்படியே வெளியே வந்துட்டு ரெண்டாவது அறையில போயிட்டு ரூமை பூட்டிக்கிறாரு. உள்ள இருந்து ஆ ஊ அல்லே புள்ளேன்னு சத்தமா வருது. ஒரு ஸ்டேஜில் அவரோட ஒரு காது கூட வெளியே வந்து விழுது. ரொம்ப நேர போராட்டத்துக்கு அப்புறம் அப்படியே ரத்த கலரியோட அந்த ரெண்டாவது ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு மூணாவது ரூம் எங்க இருக்கு, எங்க அங்க குரங்கு இருக்கு, அது காலில் உள்ள முள்ளை நான் எடுக்கணும் அப்படின்றாரு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ரெண்டாவது ரூம்ல அவர் என்ன பண்ணிருக்காருங்கிற உங்க கற்பனைக்கே விட்டுறேன். இப்படிதாங்க மது வந்து மனிதனோட சிந்தனையும் செயலையும் இலக்கு வைக்குதுங்கிறதுக்கு ஓஷோ சொன்ன ஒரு குட்டி கதை. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.